மூத்த குழந்தை என் ஆசான் இயக்குனர் கே பாக்யராஜ் பட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள், நடிகர் ராதாரவி சார் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய அற்புதமான மேடை. ப்ரொடியூசர் வந்து அவர் தான் வந்து இந்த நம்ம லைஃப்ல எல்லாருமே ஒவ்வொரு ட்ராமாவை சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி அவர் சினிமா எடுக்கிறதுக்கு ஒரு பலவிதமான ட்ராமாவை சந்திச்சு கடைசியாக இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் தான் இந்த படைப்புக்கு அம்மா, அதனால அவருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து என்னுடைய இசை நண்பர் ராஜ் பிரதாப், அவரோட தொடர்ந்து நிறைய படங்கள் நான் பாடல் எழுதிக்கிட்டே இருக்கேன், தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்காரு. இந்த படத்துல வந்து நான் பாடல் முதல் எழுதலை, இது கடைசியாக வந்து படம்லாம் முடிச்சுட்டு ஆர்ஆர் பண்ணும்போது ஒரு பாடல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. உண்மையிலேயே இந்த படத்துல இணைஞ்சு வேலை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இயக்குனர் அவர்களுக்கும் இசையமைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நன்றி.
அஹ் வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், வீடியோகிராஃபர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் வந்திருக்க கெஸ்ட் முக்கியமாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். சப்போர்ட்டிவாக இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி மேம். அண்ட் ட்ராமா என்னோட முதல் படம் லீடாக பண்ணுறேன். அண்ட் நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்த ஒரு சாதாரண பையன். சினிமாவில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்தேன். எனக்கு உண்மையாகவே வாழ்க்கையில் பிடிச்சதை பண்ணி ஏதாவது சினிமாவில் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். எந்த பேக்ரவுண்ட்லாம் வந்தப்போ ஒரு ஒரு டிவி சேனல் ஆங்கராக, அதுக்கப்புறம் ஒரு சீரியல் பண்ணி அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி தம்பிதுரை சார் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி படம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ரொம்ப பெருசு ஆக்சுவலி. ஏன்னா நான் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து ஓடிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு ஆடியோ லான்ச் நீங்கள் உட்காந்துட்டு அங்கே பார்க்கும்போது உண்மையாக எனக்கு ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பின்னாடி தான் இருக்கீங்க. எஸ், எப்பவுமே வந்து இந்த மாதிரி பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவார். அதனால தான் இப்போ கூட பின்னாடி இருக்காரு. எனக்கு இதுக்கு வந்து எனக்கு முக்கியமா இருந்த சீரியஸா சொன்னேன் உண்மையாவே. அண்ட் சைவம் ரவி அவரு தான் வந்து இதுல வந்து எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவருக்கும் இந்த நேரத்துல வந்து நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் இந்த படத்துல வந்து நிஜமாவே நிறைய நைட் ஷூட்ஸ் இருந்தனால டீம்ல இருக்க எல்லாருமே பொதுவாகவே ஒவ்வொரு சினிமாவுமே கஷ்டப்பட்டு தான் வந்து பண்றாங்க. அண்ட் இது நான் கண்ணால எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 பார்க்குற அந்த சிரமம் அண்ட் அது எல்லாமே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. அண்ட் இந்த படம் வந்து எல்லாருமே வந்து நைட் ஷூட் அப்போ ஒரு சேர் கிடைச்சா கூட கொஞ்ச நேரம் தொங்கி இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், காஸ்டியூம் டிசைனர்ஸ் எல்லாருமே இதுல அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க. மேனேஜர்ஸ் முதல் கொண்டு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க டீம்ல இருக்க எல்லாரும். அண்ட் முக்கியமா வந்து கூட நடிச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா ஸ்கிரீன் ஷேர் ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து ஷேர் பண்ணீங்க. அண்ட் நிறைய விஷயம் கைட் பண்ணீங்க, சொல்லி கொடுத்துருந்தீங்க. அண்ட் நான் வந்து ஒரு ஹோல் ஹார்ட்டடா இந்த ப்ராஜெக்டை ட்ராமால வந்து நடிச்சிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமா இந்த இடத்துல வந்து சிலருக்கு நான் நன்றி சொல்லிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
So first of all music director, இந்த நாளோட ஹீரோ அவரு. அண்ட் அவருக்கு வந்து எனக்கு ஒரு பாட்டு, ஒரு பார்வை, எல்லா பாட்டுமே சூப்பரா இருந்துச்சு, சோல்ஃபுல்லா இருந்துச்சு அந்த தா- தாலாட்டு பாட்டு. அண்ட் முக்கியமா எனக்கு ஒரு love song, and first time என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பிக் ஸ்க்ரீன்ல நான் என்னை வந்து ஒரு லவ் சாங்ல ஃபீச்சர் பண்ணது போறது நீங்க தான். அண்ட் அந்த பாட்டு thank you. இந்த மாதிரி கைதட்டல் நிறைய கொடுத்தீங்கன்னா உண்மையா ஜாலியா இருக்கும். And yes, thank you so much brother, ரொம்ப ரொம்ப நன்றி.
Press, media, thank you so much. Trauma movie first நான் டைரக்டர் தம்பிதுரை சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி இது ஒரு பைலட் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு சின்ன கதை வச்சு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஸ்டோரி இம்ப்ரூவைஸ் ஆகி ஆகி நிறைய ஆர்டிஸ்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க பண்ணுறதுக்கு. ஸோ அப்படியே ஒரு மூவியாக வந்திருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. Thank you so much for the opportunity. And D O P Ajith, good friend of mine, ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாரு. Uh, எல்லாரையும் சூப்பராக காட்டியிருக்காரு. Thank you bro, thank you so much. And star of the event Raj Pratap bro. இது எங்கள் ஆக்சுவலி எங்கள் மூணாவது படம். Uh ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த டீமோட விவேக் பிரசன்னா ப்ரோவையும் அப்புறம் சாந்தினியோடையும் மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். So very happy I teaming up with them. Trauma சொன்ன மாதிரி மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வருது. தயவு செஞ்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And Prathu bro, wish you all the very best. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி upcoming star, all the very best again. Thank you and thank you all, thank you so much.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாக்கியராஜ் சார், ராதாரவி சார் மாதிரி இருக்கிற லெஜெண்ட்ஸ் இருக்க மேடையில் நம்மளும் வந்து இந்த மேடையை ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய படங்கள் பார்த்து தான் நம்ம வளர்ந்துருக்கோம். ஆஹ் ராதாரவி சாரோடைய எவ்வளையோ படங்கள்லாம் எங்களுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் அந்த படங்கள்லாம். ஸோ ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் நடிகர் விவேக் பிரசன்னா வணக்கம். ஆஹ் இந்த படத்தோட டைரக்டர் தம்பிதுரை சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர். முதல்ல நிறைய நல்ல அஹ், நல் கரெக்டாக வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாமே போய் சேருதா, எல்லாமே நடக்குதா அப்படின்றத வந்து பார்க்கறதுல அவர் கரெக்டாக இருப்பார். ஸோ இந்த படம் ட்ராமா வந்து நல்லபடியாக வரும், அதுக்கான வாழ்த்துக்கள். சாந்தினி மேம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் அனந்த், அஹ், நாக் அஹ், ஆனந்த், அஹ், இவர் வந்து எனக்கு செம கோவம் இவர் மேலே. ஏன்னா எனக்கு பிரேமம்ல வந்து இவர் அது எனக்கு எல்லாருக்கும் அந்த கோவம் இருக்குல்ல, சாய் பல்லவி மேமுக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து வாழ்த்துங்க. அஹ் இந்த
தன்னம்பிக்கை தான். என்னன்னா இந்த படம் ஸ்டார்ட் ஆக்சுவலாக அவரை நான் மீட் பண்ணும்போது அவர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாரு. கரெக்டாக கோவிட் டைம் அவர் நான் ஃபர்ஸ்ட் காண்டாக்ட் பண்ணும்போது அப்போ வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கன்சிஸ்டண்டா அந்த குவாலிட்டியா பண்ணணுன்ற எண்ணம் அவருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. இனிஷியல் டேஸ்ல அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அந்த குவாலிட்டின்றது it comes over time, because அவர் வந்து எந்த படத்துலயும் வந்து ஒரு ஏடியாவோ அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணல. பட் அந்த குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டை டெலிவர் பண்ணணுன்றது மட்டும்தான் அவருடைய மைண்ட் தாட்டா இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் வந்து அவர்கிட்ட கண்டினியூஸாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் மீன்வைல் நான் அந்த டைம்ல படங்கள் பண்ணிட்டு இருந்தேன்.
கரெக்டாக ட்ராமாக்கு முன்னாடி அவர் வந்து சார் எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கமிட் ஆக ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணப்போ நான் என்ன சொன்னேன், சார் நம்ம ஒரு டீமாக கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம்னு சொல்லும்போது அப்படி ட்ராமா வந்து ஒரு பைலட்டாக ஆரம்பிச்ச படம் ஆக்சுவலாக. அது வந்து ஓவர் ஓவர் டைம் அந்த குவாலிட்டியை வந்து நாங்கள் இன்ஷூர் பண்ணி ஃப்ரம் the scratch வந்து அது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் அதை ஒரு அஹ், கொஞ்சம் கொஞ்சமா அதுவும் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஸோ ஒர்க் பண்ணிட்டு டெய்லி நைட் தான் வருவார், ஏழு மணிக்கு தான் வருவார். வந்ததுக்கப்புறம் நைட்டு நாங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவோம். ஸோ அவருக்காக எல்லாமே இந்த ஒர்க் இந்த டீம்ல ஒர்க் பண்ண எல்லா, எஸ்பெஷலி போஸ்ட் ப்ரொடக்ஷன் சொல்றேன், எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து அவங்களுடைய ஸ்லீப்பே காம்ப்ரமைஸ் பண்ணி தான் இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் இந்த படத்தை எடுத்துட்டு when we came to the business arena, அவங்க வந்து எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யார் ஆர்டிஸ்ட் தான் கேட்பாங்க. சார் யார் ஆர்டிஸ்ட், அந்த படத்தை பார்க்கறதுக்கே வந்து யார் ஆர்டிஸ்ட்னு மட்டும் தான் கேட்டாங்க. அந்த அதை கேட்டுட்டு தான் நாங்க உள்ள. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் நாங்க வந்து கண்டென்ட்டே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சோம். படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், அப்புறம் ஒவ்வொரு சாங்கா ரிலீஸ் பண்ணும்போது மார்க்கெட் ஸ்டார்ட் டு ஓப்பன் up. எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து அதுக்கப்புறம் அப்ரோச் பண்ணாங்க. தென் ஆல்பா த்ரீ மாறன் சார் உள்ள வந்தாரு எங்களுக்கு. ஆல்பா த்ரீ இளமாறன் சார் அவர் வந்து ஒரு பெரிய சப்போர்ட். இந்த படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்சிது. ஸோ நான் அந்த படத்துல அசோசியேட்டா இருக்கிற எல்லாருக்குமே in terms of business as well as the technical team நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பார்வை சாங் பண்ணோம். அந்த சாங் வந்து ஃபுல்லாக நியூ கம்மர் ஹீரோ ஹீரோயின் ஒன்று தம்பி நான் டிஸ்கஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து ஜென்ரலாக நம்ம டான்ஸ் ஆடுறதோ அந்த மாதிரிலாம் பண்ணால் எலிமெண்ட்ஸ் எப்படி இருக்கும்னு யோசிச்சு முழுக்க முழுக்க லைவ் லொக்கேஷனில் ஆல் the risk தம்பி அண்ணன் தான் ஆஹ் அந்த ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபுட்டேஜ் பார்த்தாலே தெரியும், லோக்கல் ட்ரெயினில் ஷூட் பண்ணியிருப்போம், சிட்டியோட டாப் ஷூட் பண்ணியிருப்போம், டி நகர் மொத்தமாகவே லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணோம். ஸோ அதுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க ஆஹ் பிரித்திஷ் பிரதரும் பூர்ணிமா ரவியும். அந்த சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது காரணம் ஆர்டிஸ்ட்டும் டைரக்ஷன் டீமும் தான். அப்புறம் அந்த சாங் பார்த்துட்டு மறுபடியும் அண்ணன் வந்து தாலிலோன்னு சொல்லிட்டு அந்த சாங் போட்டு காமிச்சாரு. அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சித்ராமா பாடினது. ஆஹ் விவேக் கிருஷ்ணா சாரும் சாந்தினி மேமும் பண்ணியிருப்பாங்க. அது நாங்கள் ப்ராப்பராக செட்டில் ஷூட் பண்ணோம். அந்த சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு விஷுவல்ஸு. படம் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும்னு வேண்டிக்கிறேன்.
முக்கியமான ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா இந்த படத்துல ஒர்க் பண்ண லிரிசிஸ்ட், நான் வந்து நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அதுல அருண் பாரதி பிரதர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் எனக்கு நிறைய படம் எனக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. Thank you brother, thank you so much. அவருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னொரு நண்பர் வந்து மகேஷ் பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு, அவர் இப்போ நம்மளோட இல்லை. அவர் வந்து ஆக்சுவலி நாங்கள் பாட்டு ரெக்கார்ட் பண்ணுறது மாதிரி ஒரு பாட்டு ரெக்கார்டிங் முடிஞ்சவொடனே ஆக்சுவலி ஒரு சூழ்நிலையை தவறிட்டார் அவர். அவர் வந்து அவருக்கு நான் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அவர் இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் மூவி. அவர் எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சினிமா ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண டைம்ல வந்து நான் ஒரு இடங்கள்ல இருக்கும்போது, ஐ மீன் நம்ம நம்ம ஸ்ட்ரகிளிங் ஃபேஸ் ஆஃப் லைஃப்ல வந்து அவர் எனக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒரு நண்பர். அவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஒ- என்னோட ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லயும் வந்து அவர் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுவார். லைக் ஒரு மோ- நான் எனக்கு ஒரு வாய்ப்பு வேணுன்ற மோட்டிவ்ல அவர் என்கிட்ட அப்ரோச் பண்ணதே கிடையாது. பட் இந்த படத்தை வந்து பண்ணும்போது, இது பைலட் ஃபிலிமாக இருக்கும்போது, லைக் ஏன்னா இப்போ நானே ஒரு அப்கமிங் மியூசிக் டேரக்டர்னு சொல்லும்போது I have ஒரு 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 லெவல் ஆஃப் டெரிட்டரி தான் எனக்கு அந்த இது இருக்கும் நம்மளுடைய கால் எடுக்கிறதுக்கு. இப்போ என்ன புதுசாக போடுறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு upcoming lyricist, I mean establish lyricist தான் வந்து அந்த டீம் இது பண்ணுவாங்க. பட் தம்பிதுரை சார் வந்து he gave me the freedom, நீங்கள் பண்ணுங்க சார், உங்களுக்கு என்ன தோணுது பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அப்போ மகேஷ் பாலகிருஷ்ணன் பிரதருக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சாங் கொடுத்தேன். அந்த சாங் நல்லா அவர் எழுதணும். இன்னொரு சாங்கும் வந்து சித்ராமோட சாங்கும் அவர் வந்து அஹ், எழுதுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு பண்ணால், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஸ்டுடியோவில் வந்து உட்கார்ந்து எழுதி கொடுத்தாரு அந்த பாட்டை. உண்மையாகவே சொல்ல போனால், ஏன்னா because it's it is his debut film. அவர் பண்ணதுனால அவர் எஃபர்ட் போட்டு பண்ணாரு. பட் அந்த ரெக்கார்டிங்காக அவர் டெய்லி ஒவ்வொரு நாளும் என்கிட்ட கேட்பார், எப்போ சித்ராமா recording, because out of curiosity. அப்போ அவங்க வந்து அமெரிக்கா யூஎஸ் டூர்ல இருந்ததுனால அவங்க கொஞ்சம் லேட் ஆச்சு. பட் அந்த ரெக்கார்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு சூழ்நிலையில தவறிட்டாரு. அவருக்கு நான் இந்த நேரத்தில் வந்து என்னுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் அவருக்கு நான் இந்த இந்த- இந்த மேடை வந்து அவர் இருக்க வேண்டிய மேடை, அவர் இல்லாததை வந்து நான் ஒரு வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். பட் அவருடைய சாங் வந்து அவர் இந்த இந்த அவர் சாங் மூலமா அவர் கண்டிப்பாக உயிர் வாழ்வார்னு நான் நம்புறேன். Thank you.
என்னோட கல்லூரி தான். இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னா, என்னோட கோபி என்ன, ஸோ நிறைய டேரக்டர்ஸ் அங்கேருந்து தான் வந்தாங்க. ஸோ அதனால என் காலேஜுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் பேசிக்காக தியேட்டர் ஆர்டிஸ்ட் நான். ஸோ இந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட்ல எனக்கு சாரோட பிளேலாம் நிறைய பார்த்துருக்கேன். இவரது சோமு சார் எல்லாரும் பார்த்துருக்கேன். நான் கோபி என்ன கூட இருக்கும்போது நான் நிறைய பார்த்துருக்கேன் சார். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் முக்கியமாக பாக்கியராஜ் சார், நான் விழா படம் பண்ணும்போது அந்த ஆடியோ லான்ச்சுக்கு சார் தான் வந்திருந்தாரு. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வீட்டு பக்கத்துல தான் ஒரு ஆடிஷன் பண்ணி தான் சார் விராட் கோலியோட ஆடு கிடைச்சது. ஸோ எனக்கும் அவருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர் ஸ்டேஜில் நின்று பேசும்போது நம்மளுக்கு பெருமையா இருக்கும். ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு, ட்ராமா. ஸோ இது பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. நானும் மிஸ்டர் மதன் கோபால் அவர்களும் இந்த படத்துல வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஒரு பார்ட் ஒன்று பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. ஸோ புதுசாக வர ப்ரொடியூசர்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த படத்துக்காகவுமே முதல்ல இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த தம்பிதுரை சார் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து நானும் இப்போ பேசினார்ல ஸ்மைல் செல்வா, அவருமே வந்து ஒரு தனி டிராவல் இருக்கும். படம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருப்போம். எங்கே ஓடுறோன்னு தெரியாது, எல்லா இடத்துலையும் ஓடுவோம். ரோடாக இருந்தாலும் சரி, அது காராக இருந்தாலும் சரி, நைட்டு பகல்னு எல்லா பக்கமும் ஓடி இருக்கோம். ஓடி ஓடி உழைச்சிருக்கோம். படம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த இவர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தின ராகவன் அவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்க சப்போர்ட் பண்ணதுக்காக வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு ப்ரொமோஷனுக்காக இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் எதுலலாம் போட்டு ப்ரொமோட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.
செய்கிறேன். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட் ஸ்டேஜ். அது இல்லாமல் இதுவும் ஃபஸ்ட் மூவின்னு சொல்லலாம். ஆஹ் எனக்கும் தம்பி மாதிரி தான் பயம், ஸ்டேஜ்னாவே பயம்.
இந்த மூவி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் ஃபிலிம் மாதிரி தான் கொண்டு போனார். ஆனால் இப்போ பெரிய மூவி எடுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அதில் வில்லன் கேரக்டராக ஃபஸ்ட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க நான் இது வரைக்கும் நினச்சி பார்க்கல. இவர் என் கூட பிறந்தவர், ஒரே ஃபேமிலி, ஒரே வயிற்றுல பிறந்தவங்க தான். இருந்தாலும் இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா வர முடியாத சூழ்நிலை ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது. அது இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்ல நான் விருப்பப்படுறேன். பார்ட் டைம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நான் நானும் பார்ட் டைம் தான் இது இருக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு ஜாபில் இருக்கிறேன், எம்ப்ளாயாக கார்பரேட் நிறுவனத்தில். ஒரு ஜாப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த டயர்டன்ஸும் பார்க்காம ஒரு ஒர்க்கு போய் பார்க்கறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா நான் கண் கூட பார்த்துட்டேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஷூட்டு நடக்கும். நைட்டு ஃபுல்லாக ஷூட்டு நடந்த உடனே இவர் காலையில் வந்துட்டு குளிச்சுட்டு உடனே வேலைக்கு போயிடுவார். ஆனால் என்னால் அப்படி போக முடியல. இவர் மட்டும் எப்படி நம்ம கூட தான் இருக்கிற தம்பி, இவருக்கு மட்டும் எப்படி வந்து கான்ஃபிடன்ஸ்? ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு விஷயம் நம்ம என்ன எடுத்து எப்படி கொண்டு போகிறோமோ அது ஜெயிக்கிறதுக்கு அந்த இது நம்பிக்கை தான், அது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எண்ணத்தை நம்ம அவர் தவற விடாம இந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா நாங்களும் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஏறி இருக்கிறோம். தம்பி நானும் நிறைய ஆடிஷன் எல்லாம் பண்ணி பார்த்துருக்குறோம். ஆனால் எந்த வாய்ப்பும் கிடைக்கல. ஆனால் இது ஓனாக முயற்சி பண்ணிக்கிறாங்க. ஆனால் பாக்யராஜ் சார் வந்து நான் டிவிலெல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் இன்றைக்கி தான் நேரில் ஸ்டேஜில் பார்க்குறேன். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு காட்சியும் நல்லா சிறப்பாக. ஆனால் அவருக்கு வந்து மூன்று முடிச்சு படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எத்தனை தடவை போட்டாலும் சலிக்காமல் பார்ப்பேன். அவரோட ஒவ்வொரு ரியாக்ஷனும் நான் வீட்டில் கொடுப்பேன். முந்தானை முடிச்சு, சாரி முந்தானை முடிச்சு அவரோட ஒவ்வொரு ஆக்ஷனும் நான் என் வீட்டில் நான் பண்ணி பார்ப்பேன் என் ஒய்ஃபு கிட்ட. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி ராதாரவி சார் வில்லன் கேரக்டர்லாம் நிறைய ஆக்ஷன் எல்லாம் பண்ணியிருப்பாரு. நானும் என் ஒய்ஃப் கிட்ட நிறைய இந்த மாதிரி கிண்டலெல்லாம் நல்லா பண்ணியிருப்பேன். அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒவ்வொரு பண்ணுவாங்க, நீ உன் ஸ்டேஜில் பண்ணு, நீ அவன் ஸ்டேஜில் பண்ணுற அப்படின்னு. ஆனால் அவரு சாரும் பாக்யராஜ் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thanks to all. அதே போல் நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம்.